ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் ஹாப்பி ஃப்ரைடே. சவுதி அரேபியாவிலேருந்து உங்கள் வீரா. இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சவுதியில் நான் தங்கியிருக்க கேம்பு. கேம்புக்கு வெளியில் எப்படி பாலைவனமாக இருக்குன்னு பாருங்கள். பாலைவனத்தில் தான் தங்கியிருக்கோம். ஆனால் எல்லாம் நினைப்பாங்க, வெளிநாட்டில் வந்தால் ரொம்ப சிட்டியில் ரொம்ப ரோட்லாம் பளபளன்னு இருக்கும், வெள்ளை வெள்ளையர்னு ஆயிடலாம், ஜாலியாக இருக்கலாம் அப்படின்ட்டு. எவ்வளோ பெரிய பாலைவனத்தில் தங்கியிருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுற்றிலும் மலை, மலைக்கு நடுவில் தான் இந்த நான் தங்கியிருக்க கேம்பு ரூம் இருக்குது. இந்த மலையை ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் மலை பாருங்கள். கிட்டத்தட்ட 3-4 மடங்கு ஹைட்டு. இந்த மலைக்கும் கேம்பு பக்கத்துலேயே ஃபுல்லாக ரவுண்டாக மலை தான். எவ்வளோ பாறையாக இருக்குது பாருங்கள். சவுதியில் நிறைய மண் மலை தான். இவ்வளோ மோசமான ஏரியாவில் தான் இருந்து அதனால சம்பாரித்து சவுதியில் தங்கியிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதுதான் கேம்பு, நான் தங்கியிருக்க கேம்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதான் சின்ன ஒரு வீடியோ போடலாம் எடுத்து போட்டேன். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நடந்து போய் காட்டுறேன் பாருங்கள் கிட்ட மலையை. இது சின்ன ஒற்றையடி பாதை மாதிரி ரோடு. சுற்றிலும் வீடே கிடையாது. ஒரு 10-15 வீடு இருக்குது, சவுதிங்க வீடு. வெளியிலையும் வர முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊர் மாதிரி வெளியிலலாம் சுற்றிக்கிட்டு திரியலாம் முடியாது. சவுதிங்க ஃபேமிலி இருக்கிறதுனால வெளில வந்தால் எதுவும் சொல்லுவாங்க. அதனால ரூமை விட்டு வெளியில் வரதில்லை. இந்த ரோடு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரோட்டு வழியால் தான் அப்படியே மெயின் ரோட்டுக்கு போனால் சைட் இருக்குது, அங்கே தான். வெளியில் வந்தாலும் எதுவும் சொல்லுவாங்க சவுதி. அதனால் வெளில வர்றது கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.